வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் பவுஞ்சூர். பவுஞ்சூரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள நாம் பார்க்க போகின்ற ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி தான். இந்த தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான பிரிண்டேஜை கொண்ட தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு அமைந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி தான். பாருங்கள், இந்த இடம்தான் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். முன்னாடி பாருங்கள், தென்னை மரம்லாம் வச்சுருக்காங்க இந்த ப்ராப்பர்ட்டியில். இது முழுவதுமாக பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம்தான். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு அருமையான மண் தன்மை கொண்ட ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், இந்த மண்ணை பாருங்கள். அனைத்து மரங்களும் வளரக்கூடிய, அனைத்து பயிர்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டது தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், நெல் பயிர் வச்சுருக்காங்க. இதில் 24 மணி நேரமும் தண்ணீர் தரக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்கள், இப்போ கூட தண்ணீர் அரிச்சின்னு இருக்குது பயிருக்கு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு ஸ்கொயராக ஒரு லென்த்தாக அந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. எவ்வளோ அருமையான ப்ராப்பர்ட்டி பாருங்கள். இங்கிருந்து சென்னைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 92 கிலோமீட்டர் தொலைவு தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் சென்னைக்கும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதன் அருகில் பார்த்தீங்கன்னா மதுராந்தகம், மேல்மருவத்தூர், ஈசிஆர், கூவத்தூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் ஒரு சென்டர் பிளேஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனுடைய மொத்த எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா 1 Acre 60 Cent. ஒரு சென்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா 65,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், நம்ம பேசி வாங்கலாம். பாருங்கள், இதன் அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகளெல்லாம் அமைந்திருக்கிறது. ஒரு பாதுகாப்பான பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இதில் ஒரு கிணறு இருக்கின்றது. ஒரு ஃப்ரீ மின் இணைப்பு இருக்கிறது. ஒரு நல்ல ஃபார்ம்லேண்ட் அமைப்பதற்கு, வீடு கட்டி குடியேறுவதற்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலம் தேவை உள்ளவர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் கூட்டுமை காமிக்கிறோம், குறைத்து பேசி வாங்கி தரோம். நன்றி, வணக்கம்.